Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி இன்றைக்கி நச்சுன்னு ஒரு டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி நீங்கள் உங்கள் கையால் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஹோட்டலில் போய் மட்டன் பிரியாணி வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த மட்டன் பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்குறோம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கே இதே மாதிரி ஒரு மட்டன் பிரியாணியை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்திருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி, அதுவும் சீரக சம்பால மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடியது அரை கிலோ மட்டன், அரை கிலோ அரிசி. அதுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு நூறு எம்எல் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் நெய். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ நம்ம மட்டன் பிரியாணிக்கு உதிரி மசாலா சேர்க்கணும். உதிரி மசாலா வந்து ரெண்டே ரெண்டு ஸ்டார் அன்னாச்சி பூவு, ஒரே ஒரு டீஸ்பூனு சோம்பு, ஒரு அஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய் சின்னதாக, பட்டை ஒரு மூணு துண்டு இந்த மாதிரி, பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு, இது வந்து கல்பாசி கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ். இதை மட்டும் நம்ம இந்த தாளிப்பில் உள்ளே சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நமக்கு மசாலா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் வெங்காயம் நம்ம வந்து ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கிடணும். நல்லா சொதிஞ்சு ப்ரௌனாக வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்ந்தது ஒரு ரெண்டு டீஸ்பூனு அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே பிரட்டி விடுங்க ஒரு ஒரு நிமிஷம் மட்டும். இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் மட்டன் வந்து அரை கிலோ எடுத்துருக்கோம். அரை கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா நாலு நல்லி எலும்பு நல்லா பெரிய பெரிய பீஸாக, அதுலேயும் அந்த கறி வந்து அதில் ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டி இருக்கும்போது அந்த நல்லி எலும்பு அதில் நம்ம போட்டு வேகும்போது அந்த ஜூஸ் நல்லா இறங்கி பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் சுவை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கி எலும்போடு சேர்த்து எடுத்துருக்கோம். இல்லை ஒரு நாலு பேர் இருக்கோம்னா ஆளுக்கு ஒரு பீஸு, அப்புறம் போக அது போக நமக்கு இந்த மாதிரி துண்டுகள் கொஞ்சம் நான் இன்றைக்கி பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம வந்து எடுத்து வைக்கும்போது ஒரு ஆளுக்கு ஒரு பீஸுன்னு கணிசமாக வரும். அதுக்காக ரொம்ப சின்ன சின்னதாக முணுக்கி போட்டோம்னா கறி போட்டோமா போடலையான்னு தெரியாது. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். மொத்தம் அரை கிலோ எடுத்து ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம அப்படியேவும் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மட்டன் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். மட்டன் வாங்கும்போதே கொஞ்சம் நல்லா பார்த்து தெளிவான ஒரு இளம் ஆட்டுக்கறியாக வாங்கிக்கோங்க. அதான் நமக்கு சட்டுன்னு ரெடியாகும். நம்ம ஆட்டுக்கறி இன்றைக்கி நல்லா சூப்பரான ஒரு இளம் ஆட்டுக்கறி நம்ம ரெகுலராக வாங்குறவர்கிட்ட சொல்லி நான் சமையலுக்கு வீடியோவுக்கு போடணும். அதனால் அரை கிலோ சூப்பராக வெட்டித்தாங்க அப்படின்னு சொன்னால் அருமையாக வெட்டி கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம அந்த எண்ணெயிலே அதை வதக்கணும். தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க போகிறதில்ல. எண்ணெயிலே நல்லா விரட்டி கொடுங்க. எண்ணெயிலே நம்ம ஒரு பாதிக்கு மேலே வேக வச்சிடணும். நல்லா கறி நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு நூறு எம்எல் தயிர் நூறு எம்எல் தயிரை இதில் சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இதையும் கலந்து கொடுங்க. அப்போ தயிரும் இதுவும் சேர்ந்து நமக்கு வெந்து வரும்போது கறியை நல்லா சாஃப்ட் ஆக்கிரும். இப்போ தயிரை சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். இதுலேயும் எண்ணெயிலையும் நெய்யிலையும் அந்த தயிர்லேயே வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம அதுக்கடுத்து சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்க்கணும். அது வரைக்கும் நீங்கள் இடையில கொஞ்சம் கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கால் மணி நேரம் நல்லா அப்பப்போ கிண்டி கொடுத்து இந்த மட்டன் வந்து நல்லா சுருங்கி அந்த சூப்பராக இதுலேயே கிட்டத்தட்ட இப்போ நமக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு ரெடியான உடனே ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூனு நிறையா தனி மிளகாத்தூள். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கிறோம்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். உப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூனு. இது வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா நம்ம டீ கடை கிச்சன்லேயும் போட்டிருக்கோம் வீடியோ, அதில் அரைச்ச மசாலா தான் இது. ஒரு ஒன்றரை டீஸ்பூனு இந்த இடத்துல சேர்த்துக்கிறணும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரியாணி மசாலா அரைச்சது இல்லைன்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா பாக்கெட்டில் வாங்கி கூட போட்டுக்கோங்க. இல்லைன்னா கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் போல் போட்டுக்கிட்டு நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா அவ்வளோதான், ரொம்ப எல்லாம் கிடையாது. இந்த மசாலா பொடி இவ்வளோதான் நமக்கு. இதை நல்லா போட்டு நல்லா இந்த மாதிரி கறியோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு மூணே மூணு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதே நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ரெண்டு தக்காளி, பெருசுன்னா ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதான். இந்த மட்டன் பிரியாணிக்கு ரொம்ப தக்காளியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதையும் போட்டு ஒரு பரட்டு. மல்லியில் நல்லா பொடுசாக வெட்டிட்டு தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புதினா தழை கொஞ்சம் இலையாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சேர்த்தோம்னா அந்த மட்டனோட சேர்ந்து இந்த புதினா மல்லி எல்லாம் நல்லா சுருங்கி நல்லா மிக்ஸ் ஆயிரும். நமக்கு ஒரு நல்ல ஒரு சுமல் நல்லா வரும். புதினாலாம் நமக்கு அந்த மட்டன் பிரியாணியில் அதுதான் நமக்கு சாப்பிடும்போது கம கம கமன்னு வாசனை வரும். புதினா, மல்லி, தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி பிரட்டி கொடுங்க. இப்போ இந்த இடத்துல தேங்காய் பால் தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்தீங்கன்னா உங்கள் மட்டன் பிரியாணி அடிச்சுக்க வேறு யாருமே வர முடியாது. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் தேங்காய் பால் சேர்க்காம எந்த ஒரு பிரியாணியும் செய்ய மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். தேங்காய் பாலோட அளவு வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சேர்த்துட்டு இப்போ தேங்காய் பால்லேயே நம்ம அந்த மட்டனை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக வேக விடுவோம். தேங்காய் பால் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த தேங்காய் பால்லேயே மட்டன் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம இங்கே ஒரு ஒன்றே கால் லிட்டர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அரிசி வந்து மெஷர்மெண்ட்டில் ரெண்டரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரெண்டரை கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி, அதாவது அப்படியே டபுள் மடங்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து இந்த மட்டன் வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா அந்த தண்ணியிலே மசாலா தண்ணியிலே கொதித்து வேகணும். வெந்து வரட்டும். நம்ம வந்து சீரக சம்பாவில் தான் பண்ண போகிறோம். சீரக சம்பா அரிசி நல்லா அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம மெஷர்மெண்ட்டில் ஒரு ரெண்டரை கப் எடுத்திருக்கோம். இது வந்து வெயிட்டில் ஒரு அரை கிலோ. இப்போ நம்ம அங்கே தண்ணி கொதிக்கிறதுக்காக ஊற்றி வச்சுருக்கோம்ல, அது நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷம் கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த அரிசியை கழுவிட்டு இப்படியே வச்சிடலாம். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு வச்சா போதும்.
இப்போ நம்ம கழுவியாச்சு. கழுவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அந்த பத்து நிமிஷம் தண்ணி கொதித்து வந்து வந்த உடனே நம்ம அப்படியே அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மட்டன்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு வெந்து வந்த உடனே அரிசி நம்ம ஏற்கனவே அந்த தண்ணி சேர்க்கும் போது கழுவி வச்சுருந்தோம்ல, அரிசியை இப்போ இந்த இடத்துல சேர்த்துடலாம். தண்ணி அந்த அரிசியில் இருக்க தண்ணி சேர்த்துட வேண்டாம். ஏன்னா நம்ம தண்ணி வந்து அளவு தண்ணி கரெக்டாக வச்சாச்சு. சீரக சம்பா அரிசி வந்து மணிக்கணக்கெல்லாம் ஊறக்கூடாது. சும்மா ஒரு கால் மணி நேரம் ஊறினாலே போதும். ரொம்பலாம் ஊறிடுச்சுன்னா நமக்கு அப்புறம் வந்து தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தோம்னா அப்புறம் இஞ்சிறதுக்கு அதெல்லாம் ரெடி ஆகுறதுக்கு ரொம்ப குழஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம அரிசியை போட்டாச்சு, கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். அதனால் ஒரு மூடி போட்டு சுண்டி வரட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வரும்போது எந்த இடத்துல நான் தம்மு போடணும்னு சொல்லி சொல்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடணும். இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் தான் நமக்கு தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தம் போட போகிறோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தோசைக்கல், உங்கள் வீட்டில் எதுவும் ஆகாத தோசைக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடியில் வச்சுக்கோங்க தம் போடுறதுக்கு. அதை நம்ம அந்த பாத்திரத்தை மேலே தூக்கி வச்சுட்டோம். மேலே இலை வாழை இலை நல்லா கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா மூடிடுங்க. மேலே சப்புன்னு நல்ல ஒரு மூடி, டைட்டான மூடியாக வச்சு மூடிடுங்க. மேலே இந்த மாதிரி வெயிட்டுக்கு ஏதாவது பாத்திரம் இருந்தாலும் சரி, பாத்திரத்தை தண்ணி வச்சு கொஞ்சம் வெயிட்டுக்கு சப்புன்னு அமைக்கிருங்க. இப்போ நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா தம்மாகி வரட்டும். நமக்கு தம் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இனி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம தம்மை உழைச்சிக்கிறலாம்.
இப்போ நமக்கு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. இப்போ தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மேலே இருக்கிற அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டு போயிருக்கும். இலையை தூக்கி வெளியே போட்டுருவோம். நமக்கு ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ஜம்முன்னு ரெடி ஆகிருக்கு.
அப்படியே பூ போல் கறி பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வெந்து நல்லா அருமையாக வந்துருச்சு. சூப்பராக வந்துருக்கு. ம் நீங்கள் பிரியாணி எங்கே சாப்பிட்ருந்தாலும் சரி, நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நம்ம பிரியாணி மாதிரி அந்த பிரியாணி வரலையா, ஏற்கனவே சாப்பிட்டுருந்தா கூட நம்ம பிரியாணி மாதிரி அந்த பிரியாணி வரலையா அப்படின்னு ஒரு சொல்ல தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சுவையாக அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ஒரு மட்டன் பிரியாணி ஜீரக சம்பாவில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.